வைரவயல் மாபெரும் மாட்டு வண்டி மற்றும் குதிரை வண்டி எல்கை பந்தயம்.
வைரவியல்னாலே சிறப்பு தான்க்கா.
தான் என்ன ஒரு பெரிய ரேஸ் வச்சாலும் 1 லட்ச ரூபாய் ரேஸ் வச்சிருந்தாலும் வைரவல்ல பெரிய ஃபர்ஸ்ட் வர்றது ரொம்ப பெரிய விஷயம்.
ஆமாம், பெரிய மாடு போட்டி ரொம்ப கடுமையாக இருந்துச்சு. அண்ணன் துண்டடியாக வந்துட்டு அப்படி அரசகுடி மதிய அண்ணன் ரொம்ப பெருமையாக இருக்குது பக்கத்து ஊருக்காரங்கிறது.
மதி மாமா அன்னைக்கு முன்னாடி நல்லா போட்டி கொடிக்கெல்லாம் வச்சு பார்க்காம ஓட்டி மாடு சிறப்பாகவே வந்து இன்னைக்கு முன்னாடி அவுத்துட்டாங்க.
இந்த வருஷம் வந்து எங்கள் தஞ்சை மாவட்டத்துலேருந்து முதல் பிரைஸ் எடுத்துருவோம். அது வந்து எங்கள் தஞ்சை மாவட்டத்துக்கு ரொம்ப மாபெரும் சிறப்பு.
தெய்வம் துணை இருக்கவும் தான் இப்படி நடக்குது. தெய்வம் உண்மையாக இருக்கிறதுனால தான் இத்தனை ஆண்டு காலமும் ரேஸ் நடக்குது. யாருக்கு எந்த விதப்பும் ஒரு விபத்து கூட இல்லாமல் நடக்குது.
இந்த சாமிக்காக முனியாண்டவருக்காக ஓட்டுறோம், தோக்குறோம் ஜெயிக்கிறோம் அடுத்த விஷயம். சாமிக்காக வந்து ஓட்டுறோம், அவ்வளோதான்.
பைரவர் வந்து ரொம்ப சிறப்பான மண், பந்தயத்தில் ரொம்ப பேர் போனது. 80 நாளே ரொம்ப சிறப்பானது.
கொண்டாட்டமான பந்தயம். இதுக்காக நைட்டெல்லாம் தூங்காமல் கண்ணு முழிச்சு காலண்டரை கிழிச்சு வச்சு வந்திருக்கோம் இந்த பந்தயத்தை பார்க்க.
இருந்து ரொம்ப பிடிக்கும். அங்கே வந்துடணும், எங்கே இருந்து எப்போ நடந்தாலும் சரி கரெக்டாக நைட்டே வந்துடுவோம்.
வைரவியல்.
ஆமாம்,
மாடு குதிரை எல்லாமே சிறப்பாக நடக்கும். இங்கே பெரிய பெரிய ஜாக்கிகள்லாம் வருவாங்க. அந்த ஜாக்கி பார்க்கறக்காகவே ஆர்வமாக வந்து பார்க்குறோம்.
தமிழ்நாட்டிலேயே வந்து மிகப்பெரிய ஒரு ரேஸு. இந்த ரேஸுக்காக குதிரை கொண்டாடுறோமோ இல்லையோ, இந்த திருவிழா கோலத்தை பார்க்கறதுக்காகவே நாங்கள் வரோம்.
இந்த பந்தயத்துக்கு ஒரு வருஷமாக காத்துட்டு இருக்கோம். இந்த பந்தயம் எப்போ எப்போ வரேன்ட்டு. இந்த பந்தயம்னா எங்களுக்கு என்ன ஒரு இதுவாக இருந்தாலும் வந்துடுவோம், லீவ் போட்டு வந்துடுவோம்.
இருந்துச்சு, குதிரை அதிகமாக வந்துருந்துச்சு. போன வருஷம் கூட இந்த வருஷம் குதிரை அதிகமாக வந்துருந்துச்சு.
குதிரைலாம் எக்கச்சக்கமான குதிரை சேர்ந்துருக்கு.
குதிரை வண்டி பார்த்தீங்கன்னா இப்போ சின்ன செட்டில் பார்த்தீங்கன்னா 62 வண்டி சேர்ந்துருக்குது. இது வரைக்கும் இந்த மாதிரி சேர்ந்ததே இல்லை, இதுதான் அதிகம். இனி புது குதிரையில் இதை விட 100 வண்டி சேருன்னு எதிர்பார்க்குறாங்க.
இந்த வருஷம் அது அதிகமாக வந்திருக்கு. அது மாதிரி சின்ன மாட்டுலேயும் அதிகமாக வந்திருக்கு. குதிரை வந்து எங்கேயுமே இல்லாமல் இப்போ வந்து 64 குதிரை வந்திருக்குன்னா ஒரு பெரிய விஷயம் தான் அந்த இடத்துக்கு. அதை ரெண்டாக பிரிச்சுட்டாங்க. பட்டு ஆனால் இந்த வருஷம் அதிகமாக குதிரை வந்திருக்குது.
வந்து 62 சென்னை, எங்கள் பெங்களூர்லலாம் அந்த குதிரையெல்லாம் வந்து ஓட்டுறாங்க. மாடு வந்து 32 மாட்டுல ஓட்டுறாங்க. பெங்களூரு, சென்னை எங்கெங்கெல்லாம் வந்து குதிரை ஓட்டுறாங்க. குதிரையை பாருங்க, இன்னும் எவ்வளோ குதிரை வருதுன்னு பாருங்க.
இன்னைக்கு குதிரை எனக்கு 180 குதிரை குறையாம வந்திருக்கு. இன்னைக்கு
200 குதிரைக்கு வந்திருக்கான். கூட்டம் அலமோதுக்கா. இதெல்லாம் சும்மா சாம்பிள் தான், இதுக்கப்புறம் தான் இருக்கு பவரே.
நான் வந்துட்டு இருக்கேன், ஒரு 6 வருஷமா வந்துட்டு இருக்கேன். இந்த வைரவல்ல தான் ஆடியன்ஸ் அதிகமாக பார்த்துருக்கேன். எல்லை வரைக்கும் ஆடியன்ஸ்.
கூட்டம் ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது. இங்கிருந்து பார்த்தீங்கன்னா அடிக்கும் தலைக்கு ஃபுல்லாமே நிறையா பூராமே ஜனங்க தான் இருக்காங்க. பெரிய ரேஸ் இருக்கிறதுலே தமிழ்நாட்டிலே இதுதான் மிகப்பெரிய ரேஸு. நல்லா
அம்மா அளவுக்கு ரொம்ப பிடிக்கும் குதிரைனால. சரிங்களா? சின்ன பிள்ளையிலேருந்து குதிரை நாங்கள் அவ்வளோதான். ஓட்டம் அந்த இறங்கி ஓடுறதுலேருந்து திரும்பி வர வரைக்கும் ஓரா ஜாக்கி நம்ம உயிருக்கு சமமாக நம்ம அதான் ஓட்டுறானா திரும்பி வருவானா அப்படிங்கிற ஒரு இது.
இன்னைக்கு நல்லா இருந்துச்சுக்கா, எல்லாமே நல்லா போட்டியாக இருந்துச்சு. சில மாடெல்லாம் குறுக்க போயிருச்சு, அதெல்லாம் பரிசு வர வேண்டியது.
அடி இப்போ நெருப்பு மாரி போயிட்டு இருக்கலாம். இப்போ அநியாயம் வேகம் மாடலாம்.
போட்டி இன்னைக்கு அனல் பார்க்க இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. பந்தயம் விறுவிறுப்பாக இருந்துச்சு.
இப்போ நல்லா இருந்துச்சு, நல்லா சிறப்பாக இருக்குது. நல்லா மாடு போகுது, வீரர்கள் நல்லா பண்ணுறாங்க.
சிறப்பாக இருக்கும் இந்த வருஷம் பந்தயம் வந்து.
குதிரை ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. ஸோ ஓட்டி வந்த சாரதி ரொம்ப ஆர்வமாக ஓட்டினாங்க, ரொம்ப நல்லா இருந்துச்சு.
மாட்டு வண்டி பந்தயம் பார்த்தீங்கன்னா பெரிய செட்டில் மதியம் என்ன முதல்ல வந்தார். ரொம்ப கஷ்டமாக தான் நடந்தது. பெரிய மாடு பார்த்தீங்கன்னா 3 மாடு ஒட்டுக்காவே வந்தது. முதல்ல வந்த மாடு 2 மாடை விட மதியானம் ஓட்டிகிட்டு வந்த மாடு வந்து ரொம்ப ஆக்ரோஷமாக வந்ததுனால முதல்ல வந்துருச்சு.
பந்தயம்னாலே வைரவியல் தான்.
இது வந்து பாரம்பரியமாக நடக்கிற ஊர். இது வந்து 84வது வருஷம் பந்தயம். மிக சிறப்பாக வந்து இந்த ஊரில் தான் அவுத்த சொல்கிற நேரத்துக்கு கரெக்டாக அவுப்பாங்க.
தமிழ்நாட்டிலே நம்பர் 1 பந்தயம் இது சொல்லுவாங்க. சாமி சக்தி வாய்ந்த சாமி, எது வேணாலும் நடக்கும், கண்டிப்பாக நடக்கும். நம்பிக்கை.
84 வருஷமாக நடக்குது. அதான் ஒரு பாரம்பரியம். வேற எங்கேயுமே இந்த பந்தயம் பார்க்க முடியாது.
அது 84 நம்ம வந்து 47 தான் சுதந்திரம் வாங்கினோம். அதுக்கு முன்னாடிலேருந்து நடத்திட்டு இருக்காங்க.
84 நம்ம சுதந்திரத்துக்கு முன்னால் இருந்து நடந்தது, இன்னைக்கு வரைக்கும் நடக்குது. அதே மாதிரி ஒவ்வொரு குதிரைக்காரங்களுக்கும் இங்கே இருக்கிறவங்க அத்தனை பேரும் மாட்டுக்காரங்களுக்காகட்டும், குதிரைக்காரங்களாகட்டும், பார்க்க வரவங்களாகட்டும், அன்னதானங்கிற முறையில் ஒவ்வொரு வீட்லேயும் நல்ல சிறப்பாக வயிறார கொடுத்து மனசார சந்தோஷப்படுத்தி அனுப்புகிறாங்க.
ஆண்டவர்னு சக்தி வாய்ந்தது, எது வேணாலும் நடக்கும். நாங்கள் இப்போ இந்த ஒரு டைம் தான் சந்தன காப்பு நடக்கும். மறுபடியும் அடுத்த வருஷம் இதே டைம் வந்தாதான்.
150 கிலோமீட்டர் அங்கிட்டிருந்து வந்துகிட்டு இருக்கோம். சூப்பராக நடத்திக்கிட்டு இருக்காங்க, சிறப்பாக இருக்கும். இன்னும் வந்து நாங்கள் அடுத்த வருஷமும் இது மாதிரி வர்றதுக்காக எங்களுக்கு இது மாதிரி நடத்தி கொடுக்குறது ரொம்ப நன்றி இருக்குது. மக்கள் வந்து நம்மளுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கறதுக்கு நல்லா பண்ணுறாங்க. எந்த ஒரு இடைஞ்சலும் இல்லாமல் நல்லா நடக்குது, நீட்டாக இருக்குது.
எங்களுக்கு இந்த வைரவியலில் வந்து ஒத்த வண்டி நடத்தணும்னு ரொம்ப ஆசை. நாங்கள்லாம் ஒத்த வண்டி ஜாக்கியை ஒத்த வண்டி மாடு நடத்துனாங்கன்னா இன்னும் சிறப்பாக இருக்குன்னு ஆசைப்பட்றோம்.
சந்தோஷம். 1 கோடி ரூபா கொடுத்து ஒரு ஆளுங்களை சேர்த்து இங்கே பண்ணிட முடியுமா? ஆண்டவன் அருளும் கிடைக்கணும், மக்களுடைய மனசையும் புரிஞ்சுக்கணும், வந்தவங்களையும் சந்தோஷப்படுத்துறாங்க. இத்தனையும் நடக்குதுல்ல, வேற எந்த ஊர்ல நடக்குது? பெரிய சந்தோஷம் இல்லையா? எவ்வளவு காசு பணம் இருந்தாலும் சந்தோஷம் கிடைக்குமா? கிடைக்காது. இந்த சந்தோஷம் நாங்களாம் சோக்கில் இருக்கனால எங்களுக்கு இது பெரிய சந்தோஷம்.
சாமி வீரமணி ஆண்டவர்
தெய்வம் துணை இருக்கும் தான்
இருக்கு. என்ன ஒரு வருத்தம்னா கணபதி என்ன ஓட்டல, அது பெரிய வருத்தம். அதுக்காக தான் தஞ்சை
கணபதி ரசிகராக மிஸ் பண்றோம். கணபதி ரசிகராக கணபதி அண்ணனை மிஸ் பண்றோம். இருந்தாலும் ஓட்டிய சாரதிகள் எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள்.
நான் கணபதி அண்ணன், கோட்டையூர் கணேச அண்ணன்லாம் வந்தால் இன்னும் பந்தயம் சிறப்பாக இருந்திருக்கும். பார்ப்போம்.
ரொம்ப நன்றி. ரொம்ப பெரும் மாட்டு வண்டி மற்றும் குதிரை வண்டி எல்கை பந்தயம் இன்னைக்கு வைரவியல் பந்தயத்துல இருக்கும். ஸோ வருஷம் வருஷம் வைரவியல் பந்தயம் வந்துட்டு பந்தய ரசிகர்கள் சார்பாகவும் பார்வையாளர் சார்பாகவும் கண்டிப்பா வந்துட்டு நம்ம சாமிக்காகவே வந்துட்டு இங்க வந்து ஓட்டணும் அப்படின்னு சொல்லி வருவாங்க. ஸோ இன்னைக்கு நம்ம வீரமுனி ஆண்டவர் முன்னிட்டு மாட்டு வண்டி குதிரை வண்டி எல்கை பந்தயத்துல பரிசு பெறவங்களுக்கு, ஸோ மாட்டு வண்டியில பரிசு பெறவங்களுக்கு, ஸோ தட்டு வண்டி, ஸோ குதிரை வண்டியில வந்துட்டு பிரைஸ் பெறவங்களுக்கும் தட்டு வண்டி வந்துட்டு இருக்கு. சரியான கூட்டமா இருக்கு. ஸோ எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. வைரவியல் பந்தயம் அப்படின்னு தேடி எல்லாரும் வர்றீங்க. வைரவியல்
வைரவியல்னாலே சிறப்பு தான்க்கா. பந்தயம்னா என்னது, சும்மாவா? உயிருக்கு சமமானதுதான் பந்தயங்க. இங்க இருந்து 150 கிலோமீட்டர்ல இருந்து அங்க வந்திருக்கோம். பந்தயம் பார்த்தோம் இல்லையா, அக்கா பார்த்தா ரொம்ப சந்தோஷமா இருந்தது.
எவ்வளவு பிடிக்கும் இங்க வந்து பாக்குறது? எவ்வளவு சந்தோஷம்?
சின்ன புள்ளையில இருந்து ரொம்ப பிடிக்கும். அங்க வந்துடணும். எங்க இருந்து எப்ப நடந்தாலும் சரி கரெக்டா நைட்டே வந்துருவோம்.
வைரவியல்.
ஆமா,
ஓகே, நீங்க குதிரையா மாடா?
ரெண்டு குதிரை எடுத்து வந்திருக்கோம். கட்டப்பா ஒன்று, காட்சியிலாங்கிற ராக்கி ஒன்று.
ஓகே, குதிரை பந்தயத்தை பத்தி சொல்லுங்க. குதிரை பந்தயம் வைரவியல்ல எவ்வளவு சிறப்பா நடக்கும்? குதிரை பந்தயத்தோட அந்த ஒரு லவ்.
அம்மா அளவுக்கு ரொம்ப பிடிக்கும் குதிரைனால, சரிங்களா?
குதிரை.
சின்ன பிள்ளையிலேருந்து குதிரை நாங்கள், அவ்வளோதான். ஓட்டம் அந்த இறங்கி ஓடுறதுலேருந்து திரும்பி வர வரைக்கும் போகிற ஜாக்கி நம்ம உயிருக்கு சமமாக. நம்ம அதான் ஓட்டுறானா திரும்பி வருவானா அப்படிங்கிற ஒரு இது வந்துட்டானா அவனை தூக்கி கொண்டாடுறது தான்.
இன்னைக்கு கூட்டம் எப்படி இருக்கு?
கூட்டம் அலமோதுக்கா. இதெல்லாம் சும்மா சாம்பிள் தான், இதுக்கப்புறம் தான் இருக்கு பவரே. தெரிச்சு வருவாங்க இதுக்கப்புறம்.
இன்னைக்கு குதிரைலாம் எப்படி சேர்ந்துருக்கு செட்டு?
செட்டு போன தடவை விட ரொம்ப நிறைய சேர்ந்துருக்குக்கா. அதிக குதிரை வந்திருக்கு. எங்களுக்கு என்னன்னா நாங்கள் ஜெயிக்கணும், அவ்வளோதான்.
போட்டி இன்னைக்கு எப்படி இருந்துச்சு?
தரமாக இருந்திருக்கு. பெரிய மாடு விட்டுருக்காங்க, அடுத்த குதிரை விடுவாங்க. அதுக்காக தான்.
ரொம்ப கொண்டாட்டமான பந்தயம். இதுக்காக நைட்டெல்லாம் தூங்காம கண்ணு முழிச்சு காலண்டரெல்லாம் கிழிச்சு வச்சு வந்திருக்கோம் இந்த பந்தயத்தை பார்க்க.
காலண்டர்லாம் கிழிச்சு வச்சா
ரொம்ப ஆர்வமாக வந்திருக்கோம். குதிரை ஏற்றிட்டு குதிரை ஜெயிச்சுன்னு ஒரு எண்ணத்தில் வந்திருக்கோம். ஜெயிச்சுன்னு நம்புகிறோம்.
ஜெயிக்குதோ எப்படியோ அந்த மண்ணுக்கு வந்தாவே நம்ம குதிரைக்கு சிறப்பு தான்.
இந்த சாமிக்காக முனியாண்டவருக்காக ஓட்டுறோம். தோக்குறோம் ஜெயிக்கிறோம் அடுத்த விஷயம். சாமிக்காக வந்து ஓட்டுறோம், அவ்வளோதான்.
இன்னைக்கு போட்டிலாம் எப்படி இருக்கு? விறுவிறுப்பா கூட்டம்லாம்?
போட்டினா சம ஓட்டுக்கா. இன்பண்ண தான் கொஞ்சம் இதாகிட்டாரு, பரவாயில்ல.
அடுத்து வந்துட்ட தனியா.
இன்பண்ண இப்போ போயிருக்காரு, என்ன ஆகுதுன்னு தெரியல.
அடி இப்போ நெருப்பு மாரி போயிட்டு இருக்கலாம். இப்போ அநியாயம் வேகம் மாடலாம். ஆனால் இதெல்லாம் நல்லா கரெக்டாக போகுது, நல்லா கரெக்டாக நடத்துறாங்க. எல்லாம் சூப்பராக ஓட்டுறாங்க மாடு.
குதிரை பந்தயத்தை பத்தி சொல்லுங்க. அந்த லவ்
குதிரை ஏகப்பட்டது இருக்காங்க. ரெண்டு செட் ஓடுறாங்க கரெக்டாக குதிரையா. குதிரைலாம் நெருப்பு மாரி வந்திருக்கு.
குதிரைலாம் உங்களுக்கு எவ்வளவு பிடிக்கும்? குதிரை பந்தயம்.
குதிரை நான் என் குதிரை இப்போ ஓடுது. குதிரை ஓடுது. குதிரை தான் மெயின். உங்களுக்கு குதிரை தான்
குதிரை பந்தயத்துல மோஸ்ட்லி வைரவியலும் ரொம்ப சிறப்பு.
தமிழ்நாட்டிலேயே மெயின் பந்தயம் வைர பந்தயம் தான் இது. என் குதிரைலாம் வந்து 5 வருஷம் கழிச்சு இந்த கோயிலுக்காக ஏற்றிட்டு வந்திருக்கேன்.
ஓ, வந்திருக்கீங்க சென்னையில இருந்து வந்திருக்கீங்க.
சென்னையிலேருந்து வந்திருக்கோங்க்கா.
அப்ப நம்ம வைரவியல் பந்தயத்தை பத்தி சொல்லுங்க. எவ்வளவு ஆர்வத்தோட சென்னையில இருந்து வந்திருக்கீங்க இந்த பந்தயத்தை?
சென்னையிலேருந்து இந்த பந்தயத்துக்கு ஒரு வருஷமாக காத்துட்டு இருக்கோம். இந்த பந்தயம் எப்போ எப்போ வரேன்ட்டு. இந்த பந்தயம் ஏன்னா எங்களுக்கு என்ன ஒரு இதுவாக இருந்தாலும் வந்துடுவோம், லீவ் போட்டு வந்துடுவோம். வேலை வெட்டி இவர் ஒர்க், நான் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறேன், இவர் வண்டி ஓட்டுறாரு. வண்டி ஓட்டுறது 2-3 நாள் லீவ் போட்டு கூட இந்த பந்தயத்துக்கு வந்துடுவோம் நாங்கள். சென்னை முதல்ல முதல்ல மாடு எடுத்துன்னு வந்தது நாங்கள் ஒண்டி தான். அதுக்கப்புறம் தான் குதிரைலாம் வரும். சென்னையில் மாடு எடுத்துன்னு வந்து நாங்கள் தான். இப்பயும் எங்கள் மாடு வந்திருக்கு. அதனால இதில் ரொம்ப ஆர்வமாக இருக்கும்.
இந்த சாமிக்காகவே வந்துருவீங்களோ?
ஆமாம், இந்த சாமிக்காகவே வரும். வைரவேல் ஆண்டவருக்காகவே வரும், வீரமுனி ஆண்டவருக்காகவே.
இந்த மாட்டு வண்டி குதிரை வண்டி எல்கை பந்தயத்தை பத்தி சொல்லுங்க. போட்டி எப்படி இருக்கு இன்னைக்கு?
இதில் வந்து போட்டி வந்து பரிசு வந்து நல்ல பரிசு, ஆடியன்ஸு அதிகமான ஆடியன்ஸு வைரவேல் ஒண்டி தான். நான் பார்த்து நான் வந்துட்டு இருக்கேன், ஒரு 6 வருஷமாக வந்துட்டு இருக்கேன். இந்த வைரவேலில் தான் ஆடியன்ஸு அதிகமாக பார்த்துருக்கேன். எல்லை வரைக்கும் ஆடியன்ஸு.
இன்னைக்கு குதிரைலாம் எப்படி சேர்ந்துருக்கு?
குதிரைலாம் எக்கச்சக்கமான குதிரை சேர்ந்துருக்கு.
போட்டி வந்து யார் பெரியவங்கன்ட்டு இதில் தான் தெரியும். வைரவேல் தான். என்ன ஒரு பெரிய ரேஸ் வச்சாலும் 1 லட்ச ரூபாய் ரேஸ் வச்சிருந்தாலும் வைரவேலில் பெரிய ஃபஸ்ட்டு வர்றது ரொம்ப பெரிய விஷயம், சிறப்பான விஷயம். வைரவேல் சக்திவான.
பாரம்பரியம் என்னன்னா 84 வருஷமா நடக்குது.
சொல்லுங்கண்ணா.
84 வருஷமா நடக்குது. அதான் ஒரு பாரம்பரியம். வேற எங்கேயுமே இந்த பந்தயம் பார்க்க முடியாது.
ஓகே, ரொம்ப நன்றி.
இந்த கோயம்புத்தூர் வைரவேல் பந்தயத்துக்காக வந்துகிட்டே இருக்கிறோம். எப்பவுமே இந்த பந்தயத்தில் பார்த்தீங்கன்னா மாடு குதிரை எல்லாமே சிறப்பாக நடக்கும். இங்கே பெரிய பெரிய ஜாக்கிகளாக வருவாங்க. அந்த ஜாக்கி பார்க்கறக்காகவே ஆர்வமாக வந்து பார்க்குறோம். தவறாமல் இந்த எல்லா வருஷமும் வந்துகிட்டே இருக்கிறோம். இனியும் நடக்கிற வருஷத்தில் வருவோம். எங்களுக்கு இந்த வைரவியலில் வந்து ஒத்த வண்டி நடத்தணும்னு ரொம்ப ஆசை. நாங்கள்லாம் ஒத்த வண்டி ஜாக்கியை ஒத்த வண்டி மாடு நடத்துனாங்கன்னா இன்னும் சிறப்பாக இருக்குன்னு ஆசைப்பட்றோம். அதை கமிட்டியில் சொல்லி நடத்தணும்னு வேண்டி விரும்பி கேட்டுக்கிறோம்.
ஓகே, ஸோ இந்த சார்பா வந்துட்டு நம்ம ஊர் சார்பா ஒரு கோரிக்கை வச்சுக்கலாம்.
கோரிக்கையாக வச்சுக்கிறோம்.
ஓகே, இன்னைக்கு குதிரை வண்டியில எவ்வளவு சேர்ந்து இருந்திருக்கு, ஒரு ஜாக்கியா சொல்லுங்க.
இன்னைக்கு குதிரை வண்டி பார்த்தீங்கன்னா இப்போ சின்ன செட்டில் பார்த்தீங்கன்னா 62 வண்டி சேர்ந்துருக்குது. இது வரைக்கும் இந்த மாதிரி சேர்ந்ததே இல்லை, இதுதான் அதிகம். இன்னும் புது குதிரையில் இதை விட 100 வண்டி சேருன்னு எதிர்பார்க்குறாங்க. பெரிய குதிரையிலையும் அதே மாதிரி நிறையா குதிரைகள் வந்திருக்கு. இப்போ நல்ல குதிரை பந்தயம் வந்து சிறப்பாக நடக்கும்.
போட்டி இன்னைக்கு எப்படி இருந்துச்சு மாட்டு வண்டி பந்தயம்லாம்?
மாட்டு வண்டி பந்தயம் பார்த்தீங்கன்னா பெரிய செட்டில் மதிய என்ன முதல்ல வந்தார். ரொம்ப கஷ்டமாக தான் நடந்தது. சிறப்பாக ஓட்டுனாங்க எல்லா ஜாக்கியுமே.
வர்றதுக்கு எவ்வளவு போராட்டமா இருந்துச்சு? பெரிய மாடு.
பெரிய மாடு பார்த்தீங்கன்னா 3 மாடு ஒட்டுக்காவே வந்தது. முதல்ல வந்த மாடு 2 மாடை விட மதியானம் ஓட்டிகிட்டு வந்த மாடு வந்து ரொம்ப ஆக்ரோஷமாக வந்ததுனால முதல்ல வந்துருச்சு.
போட்டி பார்க்க எப்படி இருந்துச்சு?
பாட்டி ரொம்ப விறுவிறுப்பாக இருந்தது.
இன்னைக்கு கூட்டம் எப்படி இருக்கு ப்ரோ? கூட்டம் கூட்டம்
கூட்டம் ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது. இங்கிருந்து பார்த்தீங்கன்னா அடிக்கும் தலைக்கு ஃபுல்லாமே நிறையா பூராமே ஜனங்க தான் இருக்காங்க. பெரிய ரேஸ் இருக்கிறதுலே தமிழ்நாட்டிலே இதுதான் மிகப்பெரிய ரேஸு. நல்லா இருக்கு இன்னைக்கு.
வீரமுனி ஆண்டவர்.
வீரமுனி ஆண்டவர் பார்த்தீங்கன்னா இது ரொம்ப சக்தி வாய்ந்த சாமி. மாடு குதிரை காளை வச்சிருக்கிற எல்லாருமே வந்து இந்த சாமிகிட்ட வேண்டிக்கிட்டோம்னா அது கண்டிப்பாக நடக்கும். இந்த வீரமுனி ஆண்டவர் கோயிலில் வந்து ஜெயிக்கிற மாடு குதிரை எல்லாமே ஒரு வருஷம் பூரா எல்லா பந்தயத்திலும் ஜெயிக்குங்கிறது ஒரு ஐதீகம்.
வைரவியல் மாபெரும் மாட்டு வண்டி மற்றும் குதிரை வண்டி எல்கை பந்தயம். நம்ம குட்டீஸ்லாம் பயங்கர ஆர்வமா இருக்காங்க. அக்கா, உங்களை வைரவியலுக்கு வர சொன்னல, நான் தான் வர சொன்னேன் அப்படின்னு சொல்லி தம்பி போல்டா வந்து பேசிட்டு இருந்தா. நீ வைரவியலை பத்தி சொல்லு, இன்னைக்கு எப்படி இருக்கு?
அக்கா, இன்னைக்கு வைரவியல் பந்தயம் நல்லா இருந்துச்சுக்கா. வந்த எல்லாருக்கும் நன்றி.
இன்னைக்கு போட்டிலாம் எப்படி போட்டாங்க எல்லாரும்?
இன்னைக்கு நல்லா இருந்துச்சுக்கா. எல்லாமே நல்லா போட்டியா இருந்துச்சு. சில மாடெல்லாம் குறுக்க போயிருச்சு, அதெல்லாம் பரிசு வர வேண்டியது வச்சுருந்தாங்கக்கா.
இன்னைக்கு கூட்டம்லாம் எப்படி இருக்கு ஜாலியா பாக்க?
நல்லா இருக்கு இன்னைக்கு.
நீ சொல்றியா?
ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டா இருக்கு, ரொம்ப ஆர்வமா இருக்கு அடுத்த வண்டி விடுறது.
இந்த ஊரை பத்தி சொல்லு, வைரவியல் எவ்வளவு ஸ்பெஷல்?
பந்தயம்னாலே வைரவியல் தான்.
I love you rekla சொல்லிரு.
ஓகே, பந்தயம் சரியான கூட்டமா இருக்கு, முடியல அந்த அளவுக்கு இருக்கு பார்க்க பந்தயம். சோ இன்னைக்கு பந்தயம் எப்படி இருக்கு, வைரவியல் மண்ணை பத்தி சொல்லிருங்க.
இது வந்து பாரம்பரியமாக நடக்கிற ஊர். இது வந்து 84வது வருஷ பந்தயம். மிக சிறப்பாக வந்து இந்த ஊரில் தான் அவுத்த சொல்கிற நேரத்துக்கு கரெக்டாக அவுப்பாங்க. இந்த ஊரை பற்றி நம்ம சொல்லி தான் தெரியணும் இல்லை, எல்லா பந்தய ரசிகர் எல்லாத்துக்குமே நல்லபடியாகவே தெரியும் இந்த ஊரை பற்றி. நாங்கள் தஞ்சாவூர் மாவட்டம் 50 மேல் நேரத்துலேருந்து வரோம். நிறையா பேர் வந்து பரிசுக்கு வந்திருக்காங்க. அண்ணன் அல்சக்குடி மதிய அண்ணன், வெள்ளாம்பரம்பூர் சத்யவேல் அண்ணன், அவங்க எல்லாமே எல்லா சாரதிகளுக்கும் வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம்.
பெரிய மாடு போட்டி பத்தி சொல்லுங்க.
ஆமாம், பெரிய மாடு போட்டி ரொம்ப கடுமையாக இருந்துச்சு. அண்ணன் துண்டடியாக வந்துட்டு அப்படி அரசகுடி மதிய அண்ணன் ரொம்ப பெருமையாக இருக்குது பக்கத்து ஊருக்காரங்கிறதுல. மேலும் பல வெற்றிகளை எல்லா சாரதிகளும் நல்லா பண்ணணும். அடுத்தடுத்த வருஷமும் இன்னும் சிறப்பாக கமிட்டி நடத்தணும்.
வந்து எல்க முடியும் போட்டியா இல்ல எப்படி இருந்துச்சு?
புரியல மேடம்.
எல்க முடியும் மூணுக்குமே யார் ஃபர்ஸ்ட் வரான்னு போட்டி இல்ல விட்டுட்டு வந்தாங்களா?
ஆமாம், இல்லை தனியாக ஒரு கடைசி வரைக்கும் லைட்டாக இருந்துச்சு. ஒரு 5 நிமிஷத்துக்கு முன்னாடி தனியாக வந்துருச்சு வண்டி. மதியானம் வந்து தனியாக ஒரு 4 நிமிஷம் கேப்பில் முன்னாடி வந்துருச்சு.
போட்டி எப்படி போட்டாங்க எல்லாரும்?
பயங்கரமாக இருந்துச்சு. எப்படி சொல்கிறது, மிகைப்படுத்த முடியாது, சொல்லி வெளிப்படுத்த முடியாதுல்ல, அதுமாரி தெளிவாக இருந்துச்சு.
பட் வந்தாங்களோ வரலையோ, ஓட்டுன எல்லாரும் எப்படி?
ஓட்டுன சாரதி எல்லாருமே பார்த்து முனியாண்டவர் ஐயாவுக்காக வேண்டிக்கிட்டு ஓட்டுவாங்க நிறையா பேர். இப்போ சின்ன கரிச்சா மாட்டுல எல்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நிறையா வண்டி 28 வண்டிக்கு மேலே ஓடுனுச்சு. அதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 15 வண்டி 16 வண்டி வந்து சாமிக்காக ஓடுனது தான். வீரமுனியாண்டவர் அருளோட வருஷம் வருஷம் தஞ்சை மாவட்டம் 50 மேலாறு சார்பாக எல்லா சாரதிகளுக்கும் பந்தயத்தில் ஜெயித்த சாரதிகள், தோத்த சாரதிகள், கலந்து கொண்ட அனைத்து சாரதிகளும் தஞ்சை மாவட்டம் 50 மேலாறு சார்பாக நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக்கிறோம்.
குதிரையெல்லாம் பார்க்க எவ்வளவு ஆர்வம் இருக்கு ஒரு மாட்டு வண்டிக்காரவங்களா?
நல்லா இருக்கு. பட் இன்னும் ஸ்டார்ட் பண்ணல, அதனால வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம் பார்க்கறதுக்காக.
எப்படி இருக்கு போட்டி?
போட்டி இன்னைக்கு அனல் பார்க்க இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. பந்தயம் விறுவிறுப்பாக இருந்துச்சு. எங்கள் தஞ்சாவூர் மாவட்ட சாரதி எல்லாம் வந்து கலந்துக்கிட்டாங்க, நல்லா இருந்துச்சு. அல்சோடி மாமா மதி மாமா அன்னைக்கு முன்னாடி நல்லா போட்டி கொடிக்கெல்லாம் வச்சு பார்க்காம ஓட்டி மாடு சிறப்பாகவே வந்து இன்னைக்கு முன்னாடி அவுத்துட்டாங்க. அவுத்ததில் எங்களுக்கும் மகிழ்ச்சி, தஞ்சாவூர் மாவட்டத்துக்கே மகிழ்ச்சி தானே.
ஆமா,
கரிச்சா மாட்டுலேயும் அது மாதிரி தஞ்சாவூர் மாவட்ட மாடு நாலு இதுலேயும் செட்டு ப்ரைஸு. அது எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. என்ன ஒரு வருத்தம்னா கணபதி அண்ணன் ஓட்டல, அது பெரிய வருத்தம். அதுக்காக தான் தஞ்சை ஆமாம்,
கணபதி ரசிகராக மிஸ் பண்ணுறோம். கணபதி ரசிகராக கணபதி அண்ணனை மிஸ் பண்ணுறோம். இருந்தாலும் ஓட்டிய சாரதிகள் எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள்.
நான் கணபதி அண்ணன் கோட்டை ஒரு கணேச அண்ணன்லாம் வந்தால் இன்னும் பந்தயம் சிறப்பாக இருந்திருக்கும். பார்ப்போம்.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. வந்திருக்கீங்க
நான் குளித்தலையிலேருந்து வந்திருக்கேன். கரூர் பக்கத்தில் குளித்தலையிலேருந்து வந்திருக்கோம்.
வைரவியலை பத்தி சொல்லுங்க.
புரியுது மேடம்?
வைரவியல் மண்ணு
செம்ம நல்லா இருக்கும் ரேஸ்லாம். இது கிட்டத்தட்ட நாங்களும் ஒரு 3 வருஷமாக வந்துகிட்டு இருக்கோம். சூப்பராக நடத்திட்டு இருக்காங்க. நாங்கள் அங்கேருந்து இவ்வளோ தூரம் வந்துகிட்டு இருக்கோம். எங்களுக்கு வந்து 250 கிலோமீட்டர் அங்கிட்டிருந்து வந்துகிட்டு இருக்கோம். சூப்பராக நடத்திட்டு இருக்காங்க, சிறப்பாக இருக்கும். இன்னும் வந்து நாங்கள் அடுத்த வருஷமும் இது மாதிரி வர்றதுக்காக எங்களுக்கு இது மாதிரி நடத்தி கொடுக்குறது ரொம்ப நன்றி.
கூட்டம்லாம் இன்னைக்கு எப்படி இருக்கு? கூட்டம்
கூட்டம் செம்ம கூட்டம். போன வருஷம் இந்த வருஷம் அதிகமாக கூட்டம் இருக்குது. அது வந்து ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது. மக்கள் வந்து நம்மளுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கறதுக்கு நல்லா பண்ணுறாங்க. எந்த ஒரு இடைஞ்சலும் இல்லாமல் நல்லா நடக்குது, நீட்டாக இருக்குது.
ஓகே, மாடு
இருந்துச்சுங்கக்கா. மாடுனா பயங்கரம் தான். எனக்கு மாடு குதிரைனா ரொம்ப பிடிக்கும்க்கா.
பெரிய மாடு போட்டிலாம் எப்படி இருந்துச்சு?
பெரிய மாடு வந்து அதிகமான மாடு இந்த வருஷம் அதிகமாக வந்திருக்கு. அது மாதிரி சின்ன மாட்டுலேயும் அதிகமாக வந்திருக்கு. குதிரை வந்து எங்கேயுமே இல்லாமல் இப்போ வந்து 64 மாடு, 64 குதிரை வந்திருக்குன்னா ஒரு பெரிய விஷயம் தான் அந்த இடத்துக்கு. அது ரெண்டாக பிரிச்சுட்டாங்க. பட்டு ஆனால் இந்த வருஷம் அதிகமாக குதிரை வந்திருக்குது. உங்களை பற்றி சொல்லணும்னா ரொம்ப அழகாக இருப்பீங்க. ஒரே நிமிஷம், ஒரு நிமிஷம். எங்கள் lavanya ரொம்ப பிடிக்கும். உங்கள் வீடியோ தான் நான் அதிகமாக பார்ப்பேன். அவ்வளோதான்.
ஆனா இன்னைக்கு பந்தயத்தை பத்தி சொல்லுங்க. வைரவியல் பந்தயம்.
வைரவேல் பந்தயம் வந்து ரொம்ப மகத்தான பந்தயம். பழங்காலத்துலேருந்து ரொம்ப நடந்துகிட்டு இருக்க பந்தயம், அருமையான பந்தயம். இது தமிழ்நாட்டிலே பெரிய சிறப்பு முக்கிய பந்தயம். இதில் வந்து இந்த வருஷம் வந்து எங்கள் தஞ்சை மாவட்டத்துலேருந்து முதல் பிரைஸ் எடுத்துருக்கோம். அது வந்து அலசகுடி மதி மாமா ஓட்டினது, மீன் பண்ண குமார், அலசகுடி மதி முதல் பெரிய மாட்டில். நாங்கள் வந்து ஒரு 35 வருஷத்துக்கு மேலேருந்து வந்துட்டு இருக்கோம் இங்கே. மதி மாமா அதுக்கு முன்னாடி வந்து சுந்தரமூர்த்தி மதி அவங்க வந்து தஞ்சை மாவட்டத்தில் தலை சிறந்த சாரதி. அதுக்கு முன்னாடி வந்து இங்கே ஃபேமஸான இதெல்லாம் வந்து மீன் பண்ண குமார் மாடு ஓட்டுவிட்டாங்க. பொன்பேத்தியார், சிங்கவனம் ஜமீன்தார், கடம்பூர், என்ன சொல்ல போனோம்னா கம்பத்துலேருந்து ஒப்பாரப்பட்டி, தலை சிறந்த மாடுகள்லாம் வந்து ஓடும்.
போட்டி எப்படி இருந்துச்சு இன்னைக்கு?
அருமையான ஒரு பந்தயம், நல்ல போட்டி. 15 வந்து 15 மாடு நல்ல இது அருமையான தலை சிறந்த மாடுகள்லாம் ஒன்றுச்சு. சிறப்பான பந்தயம் அது. 84 நம்ம வந்து 47 தான் சுதந்திரம் வாங்கினோம். அதுக்கு முன்னாடிலேருந்து நடத்திட்டு இருக்காங்க. எங்கள் மாமா வந்து வெள்ளாம்பரம்பூர் கோவிந்தராஜ சோழகர்னு நாத்தாங்கான்னு சொல்லுவாங்க. அவர் வந்து சிங்கவனத்து மாடு, இது எங்கள் மாடும் ஓட்டி முன்னாடி வந்து தென்னகுடி வயிறு மாடு முத பிரிவு சேர்த்துருக்காங்க. தஞ்சை மாவட்டத்துக்கு வந்து அப்போலேருந்து சிறப்பு சேர்த்துருக்காங்க. இன்னமும் சொல்லப்போனால் இது வந்து ஒரு திருவிழான்னு சொல்லலாம், மாபெரும் திருவிழா. இதை வந்து இன்னும் இப்போ கரிச்சாங்குதிரை வந்து 62 சென்னை, எங்கள் பெங்களூர்லலாம் வந்து குதிரையெல்லாம் வந்து ஓட்டுறாங்க. மாடு வந்து 32 மாட்டுல ஓட்டுறாங்க. பெங்களூரு, சென்னை எங்கெங்கெல்லாம் வந்து குதிரை ஓட்டுறாங்க. குதிரையை பாருங்க, இன்னும் எவ்வளோ குதிரை வருதுன்னு பாருங்க. மாபெரும் சிறப்பான பந்தயம். ரொம்ப நன்றி.
அக்கா, நீங்க எங்க இருந்து வந்திருக்கீங்க?
நாங்க நாச்சியார் கோயில்ல இருந்து வந்திருக்கோம்.
அது எங்கக்கா இருக்கு?
தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்ட், கும்பகோணத்துக்கு பக்கத்துல.
ஓகே ஓகே. குதிரையா கொண்டு வந்தீங்களா?
கொண்டு வந்தோம். நாச்சியார் கோயிலேருந்து எடுத்துகிட்டு வந்திருக்கோம். குதிரை நேம் சியாங்குட்டி, புரட்சி குட்டின்னு சொல்லுவாங்க. முத முத இந்த ஊருக்கு ஓட்டிட்டு வந்தோம்.
ஜாக்கி யார் ஓட்டுவா?
பயம் பாரதி, நாச்சியார் கோவில்.
ஓகே ஓகே. வைரவேலுக்கு வந்திருக்கீங்க, இந்த மண்ணை பத்தி சொல்லுங்க.
இது ரொம்ப தமிழ்நாட்டில் நம்ம ஃபேமஸானது, பெருமையானது, தமிழ்நாட்டிலே நம்பர் 1 பந்தயம் இது சொல்லுவாங்க. சாமி சக்தி வாய்ந்த சாமி, எது வேணாலும் நடக்கும், கண்டிப்பாக நடக்கும், நம்பிக்கை இருக்கு.
வீரமுனி ஆண்டவரா?
வீரமணி ஆண்டவர், வீரமணி ஆண்டவர்.
சாமியை பத்தி சொல்லுங்க.
மகா முனியாண்டவர்னு சக்தி வாய்ந்தது, எது வேணாலும் நடக்கும். நாங்கள் இப்போ இந்த ஒரு டைம் தான் சந்தன காப்பு நடக்கும். மறுபடியும் அடுத்த வருஷம் இதே டைம் வந்தாதான். அதுக்காக நாங்கள் முத நாளே கிளம்பி வந்துட்டோம். ஆமாம்.
ஆ.
சொல்லுங்க.
வேண்டுனது நடக்கும் இந்த கோயிலில். சக்தி வந்த அம்மா ஐயா.
அதெல்லாம் எங்க இருந்தாலும் வந்துருவீங்க.
வந்துருவோம். இதான் நாங்கள் மொத மொத வந்திருக்கோம். இன்னுமேலுக்கு வருவோம் வருஷம் வருஷம்.
இன்னைக்கு போட்டி எப்படி இருந்துச்சுக்கா?
போட்டி நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு, நல்லா இது பண்ணாங்க. ஆமாம்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை, எல்லாமே ஹாப்பியாக இருக்காங்க.
ரொம்ப நன்றி. வைரவியல் மண்ணை பத்தி சொல்லுங்க.
பயிர் வந்து ரொம்ப சிறப்பான மண். பந்தயத்தில் ரொம்ப பேர் போனது. 80 நாளே ரொம்ப சிறப்பானது. ரொம்ப ஆர்வமாகவும் இருக்கும் பந்தயம் பார்க்கறதுக்கு. உங்களை சிங்கப்பூர்லேருந்து பார்க்க வந்திருக்கோம்.
ரொம்ப நன்றி.
வந்துருங்க. அலியாலையில் அடுத்த வாரம் பந்தயம்.
ஓ, அலியானையில இன்னைக்கு போட்டி எப்படி இருந்துச்சு?
அலியாலையில் பக்கத்தில் தான். ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. பார்க்கறதுக்கே ரொம்ப ஆர்வமாக இருந்துச்சு. என் மகன் பார்க்க தூங்காமல் வந்து பார்த்தான்.
இன்னைக்கு மாடு குதிரைலாம்?
மாடு குதிரை ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. கொஞ்சம் குதிரை அதிகமாக வந்துருந்துச்சு. போன வருஷம் கூட இந்த வருஷம் குதிரை அதிகமாக வந்துருந்துச்சு. ரொம்ப சந்தோஷம்.
நம்ம வீரமுனி ஆண்டவர்.
வீரமுனி ஆண்டவர் ரொம்ப சிறப்பானவர் ஆண்டவர், ரொம்ப அருள் பொழிஞ்சவர். எல்லா கோயில்லையும் விட வீரமுனி ஆண்டவர் ரொம்ப சிறப்பானவர்.
எதனால நம்ம சாமி வந்துட்டு சிறப்பு? எதனால வந்து நல்லா இருக்கீங்களா அவரு?
கேட்ட உடனே எல்லாமே கிடைக்கும். கேட்ட உடனே எல்லாமே கிடைக்கும். கோயிலுக்கு வந்தாவே மனசு சந்தோஷமா இருக்கும். அவர் அழகை பார்க்கறதே, வீரமுனி ஆண்டவர் அழகை பார்க்கறது தனியாக இருக்கும்.
நீ வீரம்
அப்படியே பார்த்த உடனே மனசு சந்தோஷமா இருக்கும்.
அப்படியே அந்த மஞ்சள் முகமா.
மஞ்சள் முகமும் அப்படி என்ன என்ன சொல்லிக்கிட்டே இருக்கலாம். ஓகே, ரொம்ப நன்றி.
ஓகே, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. இது அந்த பந்தயம் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்க.
பந்தயம் அருமையாக இருக்கும். இருக்கு, நல்லா மாடு போகுது, வீரர்கள் நல்லா பண்ணுறாங்க, ரொம்ப நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது.
செட்டு எவ்வளவு சேர்ந்துருச்சு கூட்டம்லாம் இன்னைக்கு?
கூட்டம் நிறையா இருக்குது, நிறையா பல்லாயிரக்கணக்கான பேர் இருக்காங்க, நல்லா இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இன்னைக்கு போட்டி எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிரு.
சூப்பராக இருந்துச்சுக்கா. இவ்வளோ கூட்டம் வந்து எதிரே பார்க்கல. இந்த வருஷம் நான் ஃபஸ்ட் வருஷமாக வரேன். சூப்பராக இருந்துச்சுக்கா. அண்ணனா கூட்டம் இருந்தா நல்லா இருக்கும். நாளா 82 வருஷமாக நடந்துகிட்டு இருக்கு. இந்த வருஷம் ஃபஸ்ட் வருஷம் வரேன். சூப்பராக இருந்துச்சுக்கா. திருச்சி அன்பிலேருந்து வரோம்க்கா. பஸ்ஸில் தான் வந்தோம் இங்கேருந்து. நல்லா இருந்துச்சுக்கா, சூப்பராக இருந்துச்சுக்கா.
போட்டியில எப்படி போட்டாங்க எல்லாரும்?
சூப்பராக இருந்துச்சுக்கா. எல்லாமே சூப்பராக ஓட்டுனாங்க. எல்லாம் சூப்பராக இருந்துச்சுக்கா. மாடு குதிரை எல்லாம் சூப்பராக இருந்துச்சுக்கா.
எவ்வளவு சிறப்பு வாய்ந்தது.
நம்ம தமிழ்நாட்டிலேயே வந்து மிகப்பெரிய ஒரு ரேஸு. இந்த ரேஸுக்காக குதிரை கொண்டாடுறோமோ இல்லையோ, இந்த திருவிழா கோலத்தை பார்க்கறதுக்காகவே நாங்கள் வரோம். சரியா? இது வந்து இந்த ரேஸ் வந்து சுதந்திரத்துக்கு முன்னால் இருந்து நடக்குது. 84 நம்ம சுதந்திரத்துக்கு முன்னால் இருந்து நடக்குது, இன்னைக்கு வரைக்கும் நடக்குது. அதே மாதிரி ஒவ்வொரு குதிரைக்காரங்களுக்கும் இங்கே இருக்கிறவங்க அத்தனை பேரும் மாட்டுக்காரங்களுக்காகட்டும், குதிரைக்காரங்களாகட்டும், பார்க்க வரவங்களாகட்டும், அன்னதானங்கிற முறையில் ஒவ்வொரு வீட்லேயும் நல்ல சிறப்பாக வயிறார கொடுத்து மனசார சந்தோஷப்படுத்தி அனுப்புகிறாங்க. இது தமிழ்நாட்டில் வேற எங்கே நடக்குதாங்கிறது தெரியாது எங்களுக்கு.
இன்னைக்கு குதிரைலாம் நிறைய சேர்ந்துருக்கேனா?
ஆனால் இங்கே நடக்குது.
குதிரை
ஏன்னா இதுக்கு முன்னால் எங்கேயுமே ரேஸ் இல்லை. இப்போ வந்து இங்கே ரேஸ் வந்து ஓப்பன். அடுத்தது எங்கள் ஊர் ஈரோடு 26ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமைக்கு ரேஸ் இருக்குது. அதனால இது வந்து முதல் ரேஸுங்கிறதுனால அத்தனை பேர் சுத்துப்பட்டு இருக்கிறவங்க தமிழ்நாட்டில் இருக்கிற மொத்தம் அத்தனை டிஸ்ட்ரிக்ட்லேருந்து எல்லாம் வந்துட்டாங்க.
ஒரு ஒரு செட்ல 80 மாடு
அது வந்து தமிழ்நாட்டுக்கு தானே பெருமை, அதுவும் வைரவேலுக்கு பெருமை இல்லையா?
இன்னைக்கு போட்டி எப்படி இருக்குண்ணா? கடுமையா
அருமையா இருக்கு. அதாவது புதுசா இருக்கிறவங்களும் நல்ல வீரமா நடுவில் உட்காந்து ஓட்டுறாங்க, பழைய ஆளுங்களும் ஓட்டுறாங்க. மிகப்பெரிய சந்தோஷம். இந்த மாதிரி ஒரு கண்கொள்ளா காட்சி எங்க பார்க்க முடியும்?
கூட்டம்
கூட்டம், திருவிழா எல்லாத்தையும் பார்க்கணும் இல்லையா? இதுக்கு மேல எங்க கிடைக்கும் ஒரு சந்தோஷம்? 1 கோடி ரூபா கொடுத்து ஒரு ஆளுங்களை சேர்த்து இங்க பண்ணிட முடியுமா? ஆண்டவன் அருளும் கிடைக்கணும், மக்களுடைய மனசையும் புரிஞ்சுக்கணும், வந்தவங்களையும் சந்தோஷப்படுத்துறாங்க. இத்தனையும் நடக்குதுல்ல, வேற எந்த ஊர்ல நடக்குது? பெரிய சந்தோஷம் இல்லையா? எவ்வளவு காசு பணம் இருந்தாலும் சந்தோஷம் கிடைக்குமா? கிடைக்காது. இந்த சந்தோஷம் நாங்களாம் சோக்கில் இருக்கனால எங்களுக்கு இது பெரிய சந்தோஷம்.
நம்ம சாமி வீரமணி ஆண்டவர்.
தெய்வம் துணை இருக்கவும் தான் இப்படி நடக்குது. தெய்வம் உண்மையா இருக்கிறதுனால தான் இத்தனை ஆண்டு காலமும் ரேஸ் நடக்குது. யாருக்கும் எந்த விதப்பும் ஒரு விபத்து கூட இல்லாம நடக்குது.
குதிரை வந்து அதிக லெவலில் இந்த வருஷம் வந்திருக்குதுங்க.
போட்டி எப்போ நடக்கிற மாதிரி தான் அது. குதிரைங்க போட்டி தான்.
கூட்டம்.
கூட்டம் நிறைய தான் இந்த வாட்டி.
நாங்கள் வந்து 10 வருஷமாக எல்வி தென்னங்குடினா தெரியும். இப்போ தான் நாங்கள் இந்த பந்தயத்துக்கு எதுக்கும் வர்றதில்லை. ஒவ்வொரு கடையை வச்சுக்கிட்டே ஒவ்வொரு போய்த்தான். இப்போ தான் நாங்கள் இன்னைக்கு வந்திருக்கோம்.
எப்படி இருக்குண்ணா இன்னைக்கு?
இன்னைக்கு வந்து ரொம்ப கிராண்டாக இருக்குது. அதை பற்றி பிரச்சனையே கிடையாது.